இந்தியா வரலாற்றில் புகழ்பெற்ற மொகலாய அரசன் அக்பர். நாட்டின் மிகப் பிரபலமான அரசன் அக்பர் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மொகலாய பேரரசர். ஆனா அவர் ராஜ்யத்தை ஆள உதவிய ஒரே நபர் பீர்பால். பீர்பால் ஒரு சாதாரண மனிதர், ஆனால் அதீத அறிவாளி. அவரது நுட்பமான பதில்கள், நகைச்சுவை உணர்வு, நியாயம் பேசும் தன்மை இவரை அரசனின் நம்பிக்கைக்குரிய மனிதனாக மாற்றின. அக்பரும் பீர்பாலும் சேர்ந்து பல சிக்கல்களுக்கு தீர்வு கண்டனர். அரசவையை சிரிப்பாலும் சிந்தனையாலும் நிரப்பினர். அக்பர் நியாயம் பேசும் அரசன், பீர்பால் அதற்கான தீர்வைத் தெரிந்த தந்தை போல. பீர்பால் ஒரு அருமையான அறிவாளி. புத்திசாலித்தனத்தாலும் நக்கலான பதில்களாலும் அரசனை கூட வியக்க வைத்தார். அக்பர் பீர்பால் கதை கதைகள் இன்றும் நம்மை சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். இன்று வரை இவர்களின் கதைகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்கின்றன. வாருங்கள், நாம் இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். இக்கதை அக்பர் பீர்பால் என இருவரையுமே உள்ளடக்கிய ஒரு கதை, சுவாரஸ்யமான ஒன்று. அக்பர் பீர்பால் கதை. கதை தலைப்பு: முடிவில்லா வரத்தைச் செய்யுங்கள். வாய்ஸ் ஓவர் அல்லது நேரடி வாசிப்பு பாணியில். ஒரு நாள் மொகல் அரசர் அக்பர் தனது சபையில் அமர்ந்திருந்தார். சுற்றிலும் அமைச்சர்கள், தற்காப்பு வீரர்கள், பீர்பால் உள்ளிட்ட அறிவாளிகள் இருந்தனர். அப்போது அக்பர் சிரித்தபடி கேட்டார், என் பேரரசில் இருந்தவரை திறமையானவர் யாரென்று நிரூபிக்க பீர்பால் தயாரா? பீர்பால் சிரித்தவாறே, அம்மா, சொல்லுங்கள் மகாராஜா. அக்பர், நீ இப்போது ஒரு வரம் தர வேண்டும். ஆனால் அந்த வரம் ஒரு முடிவில்லாத வரம் இருக்க வேண்டும். அது முடிந்தால் நீ தோற்றதாக நான் கருதுவேன். அமைச்சர்கள் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். முடிவில்லாத வரமா? அது எப்படி? பீர்பால் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் சிரித்தார். சரி மகாராஜா, நான் ஒரு வரம் கேட்கிறேன். நீங்கள் எனக்கு தினமும் ஒரு ஆபரணம் தர வேண்டும். ஆனால் அதை உங்கள் வம்சத்தில் யாரும் ஒருபோதும் மீண்டும் தரக்கூடாது. அக்பர் அதிர்ச்சி அடைந்தார். அது எப்படி முடியும்? தினமும் ஆபரணம் தர வேண்டும். ஆனால் அதே மாதிரியான ஒன்றும் இல்லை. யாரும் தரக்கூடாது. எப்போதாவது அது முடியத்தான் செய்யும். பீர்பால் வணங்கினார். அதுதான் மகாராஜா. இப்போது நீங்கள்தான் முடிவில்லாத வரம் கொடுக்க முடியாது என்பதை நானே நிரூபித்து விட்டேன். அமைச்சர்கள் சிரித்தார்கள். அக்பரும் நிமிர்ந்தபடி சிரித்தார். பீர்பால், நீதான் எப்போதும் ஜெயிக்கிறாய்.
கதையின் பாடம்: முடிவில்லாதது என்று எதையும் உருவாக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அறிவும் நாணமும் இணைந்தால் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும். இப்படித்தான் பீர்பால் தனது புத்திசாலித்தனத்தால் இன்னொரு சிக்கலை எளிதாக தீர்த்துவிட்டார். அக்பர் ராஜாவும் அவரது சபையரும் பீர்பாலின் புத்திக்கு மீண்டும் ஒருமுறை கைத்தட்டினர். இவர்களின் நகைச்சுவையும் அறிவும் நம்மை சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். அடுத்த கதையில் பீர்பால் என்ன புதுமை செய்கிறார் என பார்க்கலாம். இக்கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.